வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்கப்பட்ட கொஸ்டின். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன்? ஆப்ஷன் ஏ சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கவுந்தியடிகள் சமணத்துறவி, மாதரி ஆயர்குல மூதாட்டி, மாதவி ஆடலரசி, கண்ணகி மாநாய்கனின் மகள். அடுத்து கடிகை என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ அணிகலன். ஆப்ஷன் ஏ அணிகலன். அடுத்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல்? ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. அடுத்து வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர்? Option D Paranar. Option D Paranar. அடுத்து நூல் நூலாசிரியர் அறிதல். சயங்கொண்டார் கலிங்கத்துப்பரணி, காரியாசான் சிறுபஞ்சமூலம், கம்பர் சடகோபரந்தாதி, கண்ணகனார் புறநானூறு. அடுத்து என் பானோக்காய் ஆகிலுமுன் பற்றல்லால் பற்றில்லேன் என்ற வரிகளை பாடியவர்? Option B Kulasekara Alvar. அடுத்து செரு என்பதன் பொருள்? ஆப்ஷன் டி வயல். ஆப்ஷன் டி வயல். அடுத்து திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் சி எட்டு. ஆப்ஷன் சி எட்டு. அடுத்து கீழ்கண்ட நூற்களில் தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? Option C Thirumanthiram. Option C Thirumanthiram. அடுத்து தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? Option C Sekkizhar. Option C Sekkizhar. அடுத்து யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? ஆப்ஷன் சி அறவண வடிகள்.
அடுத்து தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். Option B Ilangovadigal. Option B Ilangovadigal. அடுத்து கம்பரை புரந்தவர் யார்? Option B Sadaiyappa Vallal. Option B Sadaiyappa Vallal. அடுத்து ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆப்ஷன் சி ஆங்கிலம். ஆப்ஷன் சி ஆங்கிலம். அடுத்து நடுவணரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி நாலு. அடுத்து குரூக், மால்தோ, பிராகுயி என்பன ஆப்ஷன் சி வட திராவிட மொழிகள். அடுத்து ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர்? ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். ஆப்ஷன் பி அண்ணல் அம்பேத்கர். அடுத்து திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? ஆப்ஷன் பி சித்திரக்கவி. அடுத்து பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். அடுத்து தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது? ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. அடுத்து ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து மணநூல் என அழைக்கப்பெறும் நூல்? Option C Seevaka Chintamani. Option C Seevaka Chintamani. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சிந்தை எண்ணம், நவ்வி மான், முகில் மேகம், புனல் நீர்.
அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள், சஜஷன் ஆக்ட் வாரிசுரிமை சட்டம், சப்ஸ்டன்டிவ் லா உரிமை சட்டங்கள், எவிடன்ஸ் ஆக்ட் சான்று சட்டம். அடுத்து யாழ் கேட்டு மகிழ்ந்தாள். இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது ஆப்ஷன் டி கருவியாகு பெயர். அடுத்து வாரணம் வௌவம் பறவை புணரி என்பது டேஸை குறிக்கும். ஆப்ஷன் பி கடல். அடுத்து எயிறு என்னும் சொல் சொல்லின் எவ்வகை? ஆப்ஷன் டி பெயர்த்திரிச்சொல். அடுத்து அரியதாம் உவப்ப உள்ளந்தன்பினால் அமைத்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? ஆப்ஷன் டி மோனை மட்டும் வந்துள்ளது. ஆப்ஷன் டி மோனை மட்டும் வந்துள்ளது. அடுத்து பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் சி வந்த. ஆப்ஷன் சி வந்த. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அறுவை வீதி ஆடைகள் விற்கும் வீதி, கூல வீதி தானியக்கடை வீதி, பொன் வீதி பொற்கடை வீதி, மறையவர் வீதி அந்தணர் வீதி. அடுத்து துணி கலையரசியால் தைக்கப்பட்டது. இதற்குரிய செய்வினை தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி கலையரசி துணியை தைத்தாள். அடுத்து ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே. இத்தொடரில் ஒறுத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு ஆப்ஷன் சி வினையாலணையும் பெயர். அடுத்து வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை கூறு. ஆப்ஷன் பி வந்து. அடுத்து உவமைத்தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாத சொல்லை காண்க. ஆப்ஷன் சி வெண்ணிலவு. ஆப்ஷன் சி வெண்ணிலவு. அடுத்து கெடா வழி வந்த கேண்மையார் கேண்மை விடார் விளையும் உலகு. இத்தொடரில் இடம்பெற்ற அளபெடை ஆப்ஷன் பி செய்யுளிசை அளபெடை. ஆப்ஷன் பி செய்யுளிசை அளபெடை. அடுத்து இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றமன்று என ஏற்றுக்கொள்ளப்படும் வழுவை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ வழுவமைதி. ஆப்ஷன் ஏ வழுவமைதி. அடுத்து யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர் ஆப்ஷன் பி கிரேக்கர் ரோமானியர். ஆப்ஷன் பி கிரேக்கர் ரோமானியர்.
அடுத்து தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. ஆப்ஷன் சி பட்டும் சர்க்கரையும். ஆப்ஷன் சி பட்டும் சர்க்கரையும். அடுத்து இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு எது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? Option B Musi Purnalingam. Option B Musi Purnalingam. அடுத்து பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அடுத்து காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர்? Option C Mudiyarasan. Option C Mudiyarasan. அடுத்து வள்ளலார் பதிப்பித்த நூல்? Option B Chinmaya Deepikai. Chinmaya Deepikai option B. அடுத்து கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல்? ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. அடுத்து அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர்? Option B Adichanallur. Option B Adichanallur. அடுத்து பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர்? Option B Vanidasan. Option B Vanidasan. அடுத்து விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர்? Option A Erode Tamilanban. Option A Erode Tamilanban. அடுத்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல்? Option C Thenmazhai. Option C Thenmazhai. அடுத்து எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர்? Option A Pavanar. Option A Pavanar. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.